வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் இரவில் மந்திராலோசனை நடத்தும் அரசியல்வாதிகள். மொட்டு கட்சியின் முக்கிய பதவிக்கு ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ நியமனம். கொழும்பில் உயிரிழந்த பாடசாலை மாணவி ஆரம்பமான விசேட விசாரணைகள். பயங்கரவாதிகளின் ஏவுகணை தளத்தை தாக்கியழித்த இந்தியா. பாடசாலைக்கு கொண்டுவரப்பட்ட உணவில் கஞ்சா பொதிகள். ஓய்வை அறிவிக்கும் விராட் கோலி, அதிர்ச்சியில் ரசிகர்கள். காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட சிறுமி மர்மமாக மரணம், உடலில் கண்டுபிடிக்கப்பட்ட காயங்கள். ஆசிரியையின் தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் பகுதியை விட்டு தப்பியோட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். சமகாலத்தில் கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் அரசியல் முக்கியஸ்தர்கள் ரகசிய சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு மாநகர சபையில் யார் ஆட்சியை நிறுவுவது என்பதே பிரதான பேசுபொருளாக மாறியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் பிரதேச சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது பற்றி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ள நிலையில் கொழும்பு மாநகர சபை மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் மிகவும் பெரிய மாநகர சபையாக கொழும்பு மாநகர சபை கருதப்படுகின்றமையினால் அதனை கைப்பற்றுவதே அரசியல் கட்சிகளின் பிரதான இலக்காக மாறியுள்ளது. கொழும்பில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இரு பெரிய கட்சிகளின் தலைவர்களும் தற்போது சுயேட்சை குழுக்கள் மற்றும் சிறிய கட்சிகளுடன் தீவிர கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக இரவு நேரங்களில் கொழும்பில் உள்ள சொகுசு ஹோட்டல்களில் இரு தரப்பினரும் இந்த விவகாரம் குறித்து விவாதித்து வருவதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இதுவரை தீர்க்கமான முடிவினை எட்ட முடியாத நிலையில் அரசியல் கட்சிகள் திணறி வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்திய விஜயத்திற்கு பிறகு இந்த விடயம் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய கொழும்பு மாநகர சபையில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்களையும் எதிர்க்கட்சிகள் அறுபத்தொன்பது ஆசனங்களையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் புதிய செயற்பாட்டு பிரதானியாக முன்னாள் அமைச்சர் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற கட்சியின் விசேட கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் காமினி லொகுகேவின் தலைமையில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை நிறுவுவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கான குழுவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நியமித்திருந்தது. கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், புதிய செயற்பாட்டு பிரதானி யோன்ஸ்டன் பெர்னாண்டோ, நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக ஆகியோர் இந்த குழுவின் உறுப்பினர்களாக செயல்பட்டு வருகின்றனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் கட்சி கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் அவரது கொழும்பு விஜயராம இல்லத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவியொருவர் தமது உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்டத்துக்கு அமைய கொட்டாஞ்சேனை மற்றும் பம்பலப்பிட்டி காவல்துறையினரிடமிருந்து இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. பாடசாலைக்குள் இடம்பெறும் உடல் உள மற்றும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பில் அறியப்படுத்தப்படாமை, பாடசாலைகளின் நற்பெயரை பாதுகாக்கும் நோக்கில் செயல்படுத்துதல் போன்றவற்றால் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் போது உடனடியாக பாடசாலையின் அதிபர் அல்லது பொறுப்பு வாய்ந்த தரப்பினர் அது தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அறியப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் சியால்கோட்டில் இயங்கி வந்த பயங்கரவாதிகளின் ஏவுகணை ஏவுதளம் இந்திய ராணுவத்தினரால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாக இந்திய எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. சியால்கோட் மாவட்டத்தில் உள்ள லூனி அக்னூர் பகுதிக்கு எதிரே உள்ள பயங்கரவாத ஏவுதளமே இவ்வாறு முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு முன்னர் தலைநகர் இஸ்லாமாபாத்திற்கு அருகிலுள்ள மூன்று விமானப்படை தளங்கள் மீது இந்தியா ஏவுகணை வீசியதாக பாகிஸ்தான் கூறியுள்ளது. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவற்றை பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு தடுத்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை ஸ்தம்பிக்க வைத்தது. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் கடந்த மூன்று நாட்களாக இந்திய எல்லைகளை தாக்கி வரும் நிலையில் இந்திய ராணுவம் தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகின்றது. குறிப்பாக டெல்லியை நோக்கி வந்த பாகிஸ்தானின் நெடுந்தூர ஏவுகணையை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்தமை குறிப்பிடத்தக்கது. கடவத்தை பகுதியில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் காலை உணவுக்காக கொண்டு வந்த உணவில் இரண்டு கஞ்சா பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது மாணவன் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது குறித்த பாக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதுகுறித்து வகுப்பு ஆசிரியருக்கு தெரிவிக்கப்பட்ட பின்னரே விடயம் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து ஆசிரியர் மாணவனின் தாயாருக்கு தொலைபேசியில் அழைத்து சம்பவம் தொடர்பில் விளக்கியதாகவும் அதன் பின்னர் உணவை வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் சம்பந்தப்பட்ட உணவானது பேக்கரி பொருட்கள் விற்கும் முச்சக்கர வண்டியில் இருந்து வாங்கப்பட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் முச்சக்கர வண்டியில் ஓட்டுநர் பேக்கரி பொருட்களை விற்பனை செய்கின்றேன் என்ற போர்வையில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வேறு ஒரு நபருக்கு வழங்கப்படவிருந்த கஞ்சா பொதி அடங்கிய உணவே தவறுதலாக குறித்த மாணவனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்திய வீரர் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற முடிவு செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் தனது முடிவை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தெரிவித்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ரோஹித் சர்மா சமீபத்தில் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை தொடர்ந்து கோலியின் அறிவிப்பு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி உலக கோப்பையை இந்திய அணி வெல்வதற்கு விராட் கோலி முக்கிய காரணமாக இருந்தார். இதற்காக இந்திய அணிக்காக இதுவரை நூற்று இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள விராட் கோலி முப்பது சதம் முப்பத்தி ஒரு அரை சதம் உட்பட தொள்ளாயிரத்து இருநூற்று முப்பது ரன்கள் எடுத்துள்ளார். இந்த நிலையில் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள இங்கிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கு முன்னர் ஓய்வு பெற உள்ளதாக ஊடகத்துக்கு தெரிவித்ததாகவும் கோலியின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஊடகம் கேட்டுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் விராட் கோலி இதுவரைக்கும் அதற்கு பதிலளிக்கவில்லை எனவும் கூறப்படுகின்றது. பசறை போலீஸ் பிரிவின் உடகம பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுமி நேற்றிரவு சுகவீனம் காரணமாக பசறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என்று போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பசறை உடுகம பகுதியில் வசித்து வந்த ஏழு வயது சிறுமி என தெரிய வந்துள்ளது. இந்த சிறுமி சுமார் ஒரு வாரமாக காய்ச்சல் மற்றும் சளிக்கு பல சந்தர்ப்பங்களில் சிகிச்சை பெற்று வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த சிறுமியை பரிசோதித்த மருத்துவமனையின் மருத்துவர் அவரது உடலில் காயங்களின் அறிகுறிகள் இருப்பதாக கூறியதால் போலீசார் இந்த மரணத்தை சந்தேகத்திற்குரியதாக கருதுகின்றனர். மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பசறை மருத்துவமனையில் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பில் பிரபல புலமைப்பரிசில் ஆசிரியை ஒருவரின் தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆசிரியை நடத்திய தாக்குதலால் அந்த இளைஞனின் அந்தரங்க உறுப்பு சேதமடைந்துள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலை நடத்திய சந்தேகத்திற்குரிய புலமைப்பரிசில் ஆசிரியை அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக அவரது கணவரும் மேலாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கட்டான போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணவரும் மேலாளரும் நேற்றைய தினம் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஆசிரியையை கைது செய்யுமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான இளைஞன் கட்டான பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இளைஞனின் சகோதரி அனுப்பிய வாட்ஸ்அப் செய்தியால் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்கப்பட்ட இளைஞன் சந்தேகத்திற்குரிய புலமை பரிசில் ஆசிரியையின் கீழ் பணிபுரிந்த ஊழியர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.